மேலும் ஒரு முக்கிய செய்தி, திமுகவிற்கு எதிராக கருத்து தெரிவித்த நிலையில் காங்கிரஸ் மூத்த தலைவர்களிடம் காங்கிரஸ் தலைமை அறிக்கை கேட்டுள்ளது. இது குறித்த கூடுதல் தகவல்களோடு செய்தி அறையிலிருந்து தேவா இணைகிறார். வணக்கம் தேவா, இனி உங்களிடம்.
நன்றி மோனிஷா. தற்போது அண்மை காலத்தில் மிகவும் வெற்றி வாய்ப்பு மிகுந்த கூட்டணியாக கருதப்பட்ட திமுக காங்கிரஸ் கூட்டணிக்கு இடையே ஏற்பட்டக்கூடிய கருத்து வேற்றுமை என்பது தற்போது டெல்லி தலைமையை சென்றடைந்திருக்கிறது. கடந்த தேர்தலுக்கு பிறகு நடைபெற்ற பொதுக்குழு கூட்டத்திலும் சரி, அதற்கு பிறகு நடைபெற்று வரக்கூடிய மாவட்ட வாரியான நிர்வாகிகள் கூட்டத்திலும் சரி, இந்த கூட்டணி தொடர்பாக சில கருத்துக்களை கட்சியுடைய உயர்மட்ட தலைவர்கள் தெரிவித்து வருகிறார்கள். அதில் திமுக கூட்டணி இருப்பதன் காரணமாக சில விஷயங்களை நாம் விமர்சிக்காமல் போகக்கூடாது. உதாரணத்திற்கு கம்யூனிஸ்ட் போன்ற கட்சிகள் அண்மையில் நடந்த ஆம்ஸ்ட்ராங் படுகொலை சம்பவம் தொடர்பாகவும் சரி, கள்ளக்குறிச்சி மரணமாக இருந்தாலும் சரி, மின்கட்டண உயர்வாக இருந்தாலும் சரி, அவர்கள் இதற்கு எதிராக தங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து வருகிறார்கள். அதே மாதிரியான சில கருத்துக்கள் காங்கிரஸ் மட்டத்திலிருந்து வந்தது ஒரு பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்தியது. இந்த நிலையில் இந்த கருத்து வேற்றுமை தொடர்பாக சில முக்கியமான அறிக்கையை டெல்லி தலைமை கேட்டிருப்பதாக ஒரு அண்மை செய்தி கிடைத்திருக்கிறது. இது தொடர்பான பின்னணியோடு இணைகிறார் சிறப்பு செய்தியாளர் சுசிதா. சுசிதா, என்னுடைய பின்னணி என்ன?
சிவா, கடந்த 2 மாதங்களுக்கு மேலாகவே தமிழ்நாட்டில் திமுக மற்றும் காங்கிரஸ் தலைவர்களிடையே சற்று கருத்து மோதல் என்பது நீடித்து வரும் நிலையில் அது தொடர்பான ஒரு விரிவான அறிக்கையை தாக்கல் செய்வதற்கு காங்கிரசுடைய மேலிட பொறுப்பாளர் அஜய் குமாருக்கு கட்சி தலைமையானது உத்தரவை பிறப்பித்துள்ளது. ஒரு விரிவான அறிக்கையாக எந்தெந்த தலைவர்களுக்கெல்லாம் திமுக காங்கிரசுடைய அந்த ஒரு கூட்டணி மீதான ஒரு அதிருப்தி என்பது உள்ளது, அது ஏன் அது போன்ற கருத்துக்களை அவர்கள் பொதுவெளியில் பகிர்ந்து வருகிறார்கள் என்ற ஒரு கேள்வியை அவர்கள் எழுப்பியிருக்கிறார்கள். மிக முக்கியமாக ஏற்கனவே கட்சியினுடைய வளர்ச்சியை பற்றி பேசும் பொழுது தமிழ்நாடு மாநிலத்தினுடைய காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை பேசிய கருத்தாக இருக்கட்டும், அதன் பிறகு சட்டம் ஒழுங்கு குறித்து காங்கிரஸ் எம்பி கார்த்தி சிதம்பரம் முன்வைத்த கருத்துக்களாக இருக்கட்டும், இது போன்ற பல்வேறு கருத்துக்கள் காங்கிரஸ் மற்றும் திமுக கூட்டணி இடையான ஒரு விரிசலை ஏற்படுத்தும் வகையில் உள்ளது என்ற ஒரு புகாரானது காங்கிரஸ் தலைமைக்கு முன்வைக்கப்பட்ட நிலையில் அது தொடர்பான ஒரு அறிக்கையை தான் அவர்கள் தற்போது தாக்கல் செய்வதற்கான ஒரு உத்தரவை தமிழ்நாடு காங்கிரசுடைய மேலிட பொறுப்பாளர் அஜய்குமாருக்கு பிறப்பித்துள்ளார்கள். அவர் மாநில தலைமை மற்றும் மாநில நிர்வாகிகளோடு பேசி இந்த ஒரு அறிக்கையை விரைவில் சமர்ப்பிப்பார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. திமுக காங்கிரசுடைய உறவில் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, சுமூகமாக உள்ளது. வரும் சட்டமன்ற தேர்தல் உள்ளிட்ட அனைத்து தேர்தல்களுமே ஒன்றிணைந்தே இருப்போம் என்ற ஒரு பல்வேறு கருத்துக்கள் காங்கிரஸ் தலைமையின் சார்பாக கூறப்பட்டு வந்தாலும் மாநிலத்தில் நிலைபெறும் அந்த அதிருப்தி என்பது பெரிதாகாமல் இருக்க வேண்டும், அதனை மேலும் வளர விடக்கூடாது என்ற ஒரு கருத்தை
மாநிலத்திற்குள்ளாக ஒரு இருக்கு, உடனடியாக அறிக்கை கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு டெல்லி தலைமை கேட்டிருக்கு. நீங்க தொடர்ந்து இணைப்பெறுங்க சுசித்ரா. நம்முடன் பத்திரிகையாளர் அரவிந்த் குணசேகர் இணைகிறார். அரவிந்த், இது தமிழ்நாடு திமுக அரசு நிர்வாகத்தில் ஏற்பட்டக்கூடிய அந்த விவகாரத்தில் ஏற்பட்டக்கூடிய கருத்து மோதலா, இல்ல கூட்டணிக்குள்ளே ஏற்பட்டக்கூடிய கருத்து மோதலா? டெல்லி தலைமை எந்த இடத்துல உள்ள வராங்க, என்ன அடுத்த கட்டமாக நகர்ந்துட்டு இருக்கு?
டெல்லி காங்கிரஸை தலைமையை பொறுத்தவரை, காங்கிரசின் அகில இந்திய தலைமையை பொறுத்தவரை இந்தியா கூட்டணியை வலுப்படுத்த வேண்டும். பாஜகவுக்கு எதிராக இந்தியா கூட்டணியை கட்டமைத்து அந்த கூட்டணியை வலுப்படுத்த வேண்டும். அதன் மூலமாக பாஜகவை ஆட்சியிலிருந்து அகற்ற வேண்டும் என்பதில் அகில இந்திய காங்கிரஸ் தலைமையானது மிகவும் தெளிவாக இருக்கிறார்கள். தமிழகத்தை எடுத்துக்கொண்டால் அவர்கள் திமுகவுடன் கடந்த 10 ஆண்டுகளுக்கு மேலாக ஒரு கூட்டணியை வைத்திருக்கிறார்கள். அந்த கூட்டணி தொடர வேண்டும் என்ற எண்ணமும் மிகவும் நல்ல கூட்டணியாக இருக்கிறது. வெற்றிகளை தொடர்ந்து பெற்றிருக்கும் கூட்டணியாக இருக்கிறது. இந்த கூட்டணி மிகவும் வலுப்பெற வேண்டும் அந்த எந்த ஒரு எந்த என்ற எண்ணமானது அகில இந்திய காங்கிரஸ் தலைமையிடம் இருக்கிறது. அதன் காரணமாகத்தான் தற்போது இது போன்ற கருத்துக்கள் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர்கள் இது போன்ற கருத்துக்களை தெரிவிக்கிறார்கள். இது மாநில அரசுக்கும் அதே போல திமுக கூட்டணியிடையே ஒரு விரிசலை ஏற்படுத்துகிறது என்ற தகவலானது அகில இந்திய காங்கிரஸ் தலைமைக்கு கிடைக்கப்பெற்றிருக்கிறது. அதனைத் தொடர்ந்துதான் உடனடியாக இது தமிழக காங்கிரஸ் கமிட்டியின் பொறுப்பாளராக நியமிக்கப்பட்டிருக்கும் அஜய்குமார் மூலமாக ஒரு அறிக்கை கேட்டிருக்கிறார்கள் என்ற தகவல் வெளியாகி இருக்கிறது. இதன் மூலம் காங்கிரஸ் தலைமையிலானது, அதாவது அகில இந்திய காங்கிரஸ் தலைமையானது தமிழக திமுகவுக்கு ஒரு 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 மெசேஜை கொடுக்க விரும்புகிறார்கள். அந்த மெசேஜின் அடிப்படையில், அதாவது எந்த சமரசமும் கிடையாது, இந்த கூட்டணி தொடர வேண்டும் என்பதில் நாங்கள் மிகவும் தெளிவாக இருக்கிறோம். கூட்டணிக்கு எதிராக யார் கருத்து தெரிவித்தாலும் அவர்கள் மீது நாங்கள் நடவடிக்கை எடுக்கவும் தயாராக இருக்கிறோம் என்ற ஒரு மெசேஜை கொடுப்பதற்காகத்தான் இது போன்ற ஒரு நடவடிக்கையை காங்கிரஸ் தலைமை எடுத்திருக்கிறதாக தெரிகிறது.
ராகுல் காந்தியுடைய நிலைப்பாடு இதுல என்னவாக இருக்கிறது? இது இரண்டாம் கட்ட தலைவர்களுக்குள்ள நடக்கக்கூடிய மோதலா, இல்லை முதல் கட்டம் வரைக்கும், முதல் கட்ட தலைவர்கள் வரைக்கும் இந்த விவகாரம் போயிருக்கா? ராகுல் காந்தி நிலைப்பாடு என்ன அரவிந்த்? திமுகவிற்கு எதிராக அண்மை காலத்தில் பல்வேறு கருத்துக்கள் வெவ்வேறு கட்சிகள் தரப்பில் முன்வைக்கப்பட்டு வந்தாலும் கூட நீண்ட காலம் 2004 2014 வரைக்கும், பிறகு ஒரு இடைவேளை, அதற்கு பிறகு மீண்டும் திமுக காங்கிரஸ் கூட்டணி என்பது தொடர்ந்து நீடித்து வருகிறது. இந்த கூட்டணி தொடர் தேர்தல் வெற்றிகளை ஈட்டி வரக்கூடிய நிலையில் அண்மை காலத்தில் அமைச்சரவையில் பங்களிப்பு, பல்வேறு சட்ட ஒழுங்கு பிரச்சனையை காரணம் காட்டி விமர்சிப்பது என்பது போன்ற வெவ்வேறு மாற்று கருத்துக்கள் என்பது காங்கிரஸ் முகாமிலிருந்து வருகின்றன. எதிர்காலத்தில் காங்கிரசுடைய நிலை என்ன, மீண்டும் காமராஜர் ஆட்சி போன்ற கட்சியை வளர்க்கக்கூடிய கருத்துக்கள் என்பது அந்த கட்சி நிகழ்ச்சிகளில் பேசப்பட்டாலும் கூட இது கூட்டணிக்குள் அவ்வப்போது சில உரசல்களையும் ஏற்படுத்தி வந்தது. இந்த நிலையில் மறைமுகமாக இந்த இரண்டு கட்சிகளுக்குள்ளேயே ஒரு மாற்று கருத்து ஏற்பட்டிருப்பதாக ஒரு தகவல் வெளியாகியிருக்கிறது. தற்போது மூத்த பத்திரிகையாளர் திரு ஜென்ராம் நம்முடன் இணைகிறார், அவரிடம் பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
திமுக காங்கிரசுக்கு இடையே ஒரு கருத்து வேறுபாடு என்பது ஏற்பட்டிருக்கு. அது பெரிய அளவில் வெடிக்கிறதுக்கு முன்னாடி என்ன நடக்குது அப்படின்னு ஒரு அறிக்கை கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு டெல்லி தலைமை கேட்டிருக்கிறதாகவும், அதுக்கு அஜய்குமார் இந்த அறிக்கையை தயார் செய்யக்கூடிய பணியை தொடங்கியிருப்பதாகவும் தகவல் இருக்கு. ரெண்டு கட்சிகளுக்குள்ள கருத்து வேற்றுமை அப்படின்றது இப்ப டெல்லி வரைக்கும் போயிருக்கு. உங்களுடைய பார்வை என்ன?
இதுல கருத்து வேற்றுமையாக இது டெவலப் ஆகிவிடக் கூடாது, ஆரம்ப கட்டத்திலேயே அது தொடர்பாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் அப்படின்னு தான் டெல்லி இதுல தலையிட்டு இருக்கிறதாக நான் நினைக்கிறேன். டெல்லிக்கு இங்க நடக்கிற விஷயங்கள் வந்து உடனடியாக காங்கிரஸ் தரப்பிலிருந்து அந்த செய்தியும் போய் சேர்ந்திருக்குது. அதனால அவங்க அந்த நடவடிக்கையை எடுத்திருக்கிறார்கள் அப்படின்னு தான் நான் புரிந்து கொள்கிறேன். ஏன்னா இதை வளர விட்டா 1991ல அதிமுக காங்கிரஸ் கூட்டணி இதே மாதிரிதான் காங்கிரஸ் கட்சி ராஜீவ் காந்தியினுடைய படுகொலை நடந்ததுனாலதான் அதிமுக ஆட்சிக்கு வர முடிந்தது, இவ்வளவு பெரிய வெற்றியை பெற்றோம் அப்படின்னு எல்லாம் காங்கிரஸ்காரர்கள் சில இடங்கள்ல பேசியதனுடைய விளைவாக ஜெயலலிதா அந்த அவங்களுடைய படுகொலை, ராஜீவ் காந்தியினுடைய படுகொலை காரணம் இல்லை, நாங்களே தனியாக ஆட்சிக்கு வந்திருக்கோம் அப்படின்னு அவங்கள பதில் சொல்ல வச்சது. அதுக்கப்புறம் அது அப்படியே பெரும் மோதலாக ரெண்டு பக்கமும் மாறி போச்சு. அதனால இது போன்ற கருத்து வேறுபாடுகள்னு சொல்லக்கூடிய அளவுக்கு பேசுகின்ற பேச்சை, கூட்டணிக்குள்ள இருக்கக்கூடியவர்கள் பேசுகின்ற பேச்சை அடக்கி வைத்திருப்பது நல்லது அப்படின்னு டெல்லி காங்கிரஸ் நினைக்கிறது சரியான விஷயம்தான் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதனால அந்த பொறுப்பாளரிடம் அது தொடர்பாக விசாரித்து அறிக்கை கேட்டிருக்கிறதும் அவசியமானது. நீங்க ஏற்கனவே குறிப்பிட்ட மாதிரி டெல்லியினுடைய இணக்கம் வந்து எப்போதும் திமுகவுடனும் கூட்டணி கட்சிகளுடனும் இருக்கும். இது நடுவுல எங்களுடைய ஆபீஸ் பேரர்ஸ் யாராவது தப்பா பேசியிருந்தாங்கன்னா நீங்க பெருசா எடுத்துக்காதீங்க அப்படிங்கிற செய்தியும் அதுக்குள்ள இந்த இந்த ஜெஸ்டர் மூலமாக அதுலயும் அது அந்த செய்தியும் கிடைக்குது.
இப்ப மின்கட்டண உயர்வு தொடர்பாக இரண்டு கம்யூனிஸ்ட் கட்சிகளும் தமிழ்நாட்டில் தங்களுடைய எதிர்ப்பை தெரிவிக்கிறாங்க ஜனநாயக முறைப்படி. அது கூட்டணிக்குள்ள விரிசலா பார்க்கப்படல. ஆனா தங்களுடைய கட்சி வளர்க்க தொடர்பாகவே காங்கிரஸ் மேடைகளில் பேசக்கூடிய தலைவர்கள் பேச்சு, எதிர்காலத்துல என்ன இலக்கு அப்படின்றது காங்கிரஸ் தலைவர்கள் பேசின பேச்சு அப்படின்றது ஏன் இந்தியா கூட்டணிக்குள்ள திமுக காங்கிரஸ் ஸ்பிளிட் மாதிரி பேசப்படுது? இது ஏன் அப்படி ஒரு டேர்ம் கொடுக்கப்படுது?
யாரு கொடுக்கிறது? திமுக கொடுத்ததா அல்லது காங்கிரஸ் கொடுக்குதா? அந்த ரெண்டு கட்சிகளுக்கும் இடையில உண்டான வேறுபாடுகள்னு செல்வ பெருந்தகை தேர்தல் முடிஞ்சதுக்கு அப்புறம் பேச தொடங்கிய போது ஊடகங்கள் சொல்லிச்சு. ஆனா அதே செல்வ பெருந்தகை எங்களை பிரிப்பதற்கு சதி நடக்குது, ஒரு காலத்திலயும் அது நடக்காது அப்படின்னு செல்வ பெருந்தகையே திரும்ப சொன்னார்ல. அப்போ வந்து கருத்து வேற்றுமை இல்லாமல் எல்லாரும் இணைந்து விட்டார்கள்னு முதல்ல வேற்றுமை இருக்கிறதாக சொன்ன ஊடகங்கள் திரும்ப சொல்லிச்சா? ஊடகங்களுக்கு யாருடைய கைப்பாவையாகவோ மாறி சில ஊடகங்கள் திமுகவையும் காங்கிரஸையும் பிரிப்பதற்கு முயற்சிகள் செய்கின்றன. அந்த வகையில தான் இதையும் பார்க்கணும். கார்த்திக் சிதம்பரம் வந்து அங்க செயற்குழு கூட்டத்துல, சிவகங்கை மாவட்ட செயற்குழு கூட்டத்துல பேசி
இல்ல, எந்த ஊடகமும் போய் கார்த்திக் குறிப்பிட்ட தலைவர்களை போயிட்டு மேடைகளை நம்ம கூனி குறுகி நிக்கணும்னு கேட்டது கிடையாது, நிக்க கூடாதுன்னு சொல்ல சொல்ல கிடையாது. அவங்க தனிப்பட்ட கருத்தை அவங்க சொல்றாங்க. இது அரசியல் களத்துல கருத்து வேற்றுமையை வந்து கூட்டணி முறிவு வரைக்கும் போகுமா?
கூட்டணி முறிவு வரைக்கும் போகாது. கூட்டணி முறிவு வரைக்கும் போகணும்னு ஊடகங்கள் விரும்புகின்றன, சில ஊடகங்கள் விரும்புகின்றன. அதுலதான் வந்து இந்த விஷயத்தை திரும்ப திரும்ப எடுத்து பேசுறாங்க. கருத்து எவ்வளவு, அதாவது 2011ல அதிமுக கூட்டணியில தான் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி இருந்தது, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி இருந்தது. ஆட்சிக்கு வந்ததற்கு பிறகு தொடர்ந்து மக்களுடைய கோரிக்கைகளுக்காக போராட்டம் நடத்திக்கிட்டே இருந்தாங்க. அப்போ அதிமுகவுக்கும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிக்கும் இடையில பெரிய வேறுபாடு இருக்கு, அரசை விமர்சிக்கக்கூடிய போராட்டங்களை மார்க்சிஸ்ட் நடத்துறாங்க அப்படின்னு ஊடகங்கள் சொல்லல.
இல்ல, இப்ப ஒரு பக்கம் இப்ப
இப்போ மின் கட்டண உயர்வுக்காக திமுக அரசிடம் இதை கவனியுங்கள் அப்படின்னு ஒரு கவன ஈர்ப்பு போராட்டங்களை, ஆர்ப்பாட்டங்களை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி நடத்தினா கூட்டணி கட்சிகளே போராடுகிறது அப்படின்னு புதிய ஒரு ட்விஸ்ட கொடுத்து கூட்டணிக்குள்ள ஒரு சலசலப்பை உருவாக்குவதற்கு சில ஊடகங்கள் தான் முயற்சி செய்கின்றன.
சரி, திமுக காங்கிரஸ் கட்சிக்குள்ளே ஏற்பட்டிருக்கூடிய இந்த டிஃப்ரெண்ட் ஆஃப் ஒப்பீனியனை கட்சி மேலிடம் எப்படி எடுத்துக்கிறது? அது மட்டும் இல்லாமல் அடுத்ததாக அறிக்கை கேட்டிருக்காங்க, இது எதை நோக்கி நகருது? நாடாளுமன்றத்தில் நடைபெறக்கூடிய இந்த போராட்டத்தில் இந்தியா கூட்டணி எம்பிக்கள் ஒருங்கிணைந்து செயல்பட்டாலும் கூட மாநில அளவில் ஏற்பட்டக்கூடிய இந்த விவகாரம் அப்படின்றது எப்படி எதிரொலிக்க போகுது அப்படின்ற பொறுத்திருந்து பார்க்கலாம். உங்களுடைய கருத்துக்களுக்கு மிக்க நன்றி திரு ஜென்ராம். ஒரு சிறிய இடைவேளைக்கு பிறகு மற்ற செய்திகளை பார்க்கலாம்.